யௌம யுஹ்மா அலைஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும், அதாவது யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நார் ஜஹன்னம, நரக நெருப்பில் வைத்தது சூடேற்றப்பட்டு துக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும், அதை வந்து அதை கொண்டு நெத்தியிலையும் விழாப்புறத்திலையும் அவர்களுக்கு சூடு போடப்படும். சூடு போடுறது மட்டும் மட்டும் இல்ல, ரூகு மா குன்தும் தக்னிசூன், நீங்கள் சேமித்து வைத்ததை நீங்கள் ருசித்து பாருங்கள் என்று சொல்லப்படும். இந்த ஆயத்து ஜக்காத்து கொடுக்காதவர்களை பற்றி இறங்கிய ஆயத்து என்று சொல்லி Hadhees கள் ஆதாரம் இருக்கிறது. அப்ப யார் ஜக்காத்து கொடுக்கவில்லையோ அவனுக்கு அவனுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? சூடு காட்டி நெத்தியிலையும் விழாப்புறத்திலையும் சூடு போடுவான் என்று சொல்வது கியாம நாள் வரைக்கும் உள்ள முஸ்லிம்களுக்கு உள்ளதா, ரசூலுல்லாஹ் காலத்தில் உள்ள மக்களுக்கு மட்டும் உள்ளதா? தெளிவாக தெரிகிறது, கியாம நாள் வரைக்கும் தான் இந்த ஜக்காத் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கதா அஃப்லஹல் மூமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னு தொடர் சொல்லும் பொழுது எந்த மூமின்கள் வெற்றி பெறுவார்கள் தெரியுமா? அல்லது உள்ளதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், யார் ஜக்காத்தை கொடுத்து வருகிறார்களோ அந்த மூமின்கள் வெற்றி பெறுவார்கள். அப்ப இந்த ஜக்காத் எது வரைக்கும் இருக்குது? மூமின் ஒருத்தன் இருக்கிற காலம் வரைக்கும் ஜக்காத் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் காலத்தோடு முடிந்து விட்டால் அவங்களுக்கு பிந்தி வந்த எந்த மூமின் வெற்றி பெற முடியாது. ஏன்? ஜக்காத்து கொடுக்க மாட்டான். அப்ப ஜக்காத்து கொடுக்கக்கூடிய மூமின்கள் வெற்றி பெறுவார்கள். இதெல்லாம் நிறைய இருக்கிறது. இந்த மாதிரி வசனங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு தங்களுக்கு அற்பமான இந்த ரெண்டரை பெர்சன்ட் கொடுப்பதற்கு பயந்து கொண்டு அவங்க மார்க்கத்தை வளைக்க நினைச்சாங்க பாருங்க. இந்த நோய் அபூபக்கர் அவர்களுடைய உறுதிப்பாட்டின் காரணமாக, அவருடைய தெளிவின் காரணமாக, தைரியத்தின் காரணமாக அல்லாஹ்வுடைய அருளால் அன்றைக்கு முறியடிக்கப்பட்டது. இன்றைக்கு நீங்கள் பார்க்கிறீர்கள், என்ன பார்க்கிறோம்? இதே மாதிரி சில வசனங்களை எடுத்து அந்த நோய் ஒண்ணு இருக்கிறது. எழுபத்தி ரெண்டு கூட்டம்ங்கிறம அந்த கூட்டம் முறியடிக்கப்பட்டு விட்டது. அந்த கூட்டத்தினுடைய கொள்கைக்கு சாவமணி அடிச்சாச்சு. ஆனால் வேற வேற வடிவத்தில் இந்த நோய் இந்த சமுதாயத்தில் இப்ப இருக்கிறதா இல்லையா? தர்காவுக்கு போய் வழிபாடு செய்கிறார்கள், ஆதாரமே இல்லை. ஒரு அல்லாஹ்வைத்தான் வணங்கணும், கலிமத்து Thowheed லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டுமே இதுக்கு ஆதாரமா இருக்கிறது, வேற ஆதாரம் தேவையே இல்லை. இவங்க என்ன செய்யறாங்க? அப்படியாவே மகானே பெரியாரே, என்னடா ஆதாரம்னு கேட்டா வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீல், ஒரு ஆயத்தை எடுத்து காட்டுவாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டார்களே அவர்களை இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், ரப்பிடத்தில் ரிசுக்களிக்கப்படுகிறார்கள் அப்படிம்பாங்க. இதுக்கு வணங்குறதுக்கு என்ன இருக்கு? ஒரு ஆள் உயிரோடு இருந்தா வணங்கிடலாமா? உயிரோடு இருக்கான்னு வச்சுக்கிடுவோம், நான் தான் உயிரோடு இருக்கிறேன், அதனால என்னை வணங்கிடலாமா? நீங்க எல்லாம் தான் உயிரோடு இருக்கிறீங்க, உங்களை வணங்கிடலாம். வணங்குவதற்கு யாரா இருக்கணும்? ரப்பாவுல இருக்கணும். வணங்குறதா இருந்தால் படைத்தவனா இருக்கணும். லா யஹ்லுகூன ஷையன் வஹும் யுக்லகூன், இவர்கள் எதனையும் படைக்க மாட்டார்கள், இவர்களே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அம்வாத்துன் கைரு அஹ்யாயின், இவர்கள் செத்து விட்டார்கள், உயிரோடு உள்ளவர்கள் அல்ல. வமா யஷூருன ஐயான யுபாசூன், எப்போது எழுப்பப்படுவோம் என்பது கூட இவர்களுக்கு தெரியாது என்றெல்லாம் அல்லாஹ் Quran ல சொல்ற. அதெல்லாம் Quran ல உள்ளது இல்லையா? அல்லாஹ்வை தவிர யாரையும் கூப்பிடாதீங்கன்னு சொல்றானே. வமன் அல்லு மிம்மை எதுவும் இந்து இல்லாஹி மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா, கியாம நாள் வரைக்கும் அழைத்தாலும் பதில் தர மாட்டார்களே, அவர்களை அழைப்பவனை விட அணி வழிகட்டவன் யார்? கியாம நாள் வரைக்கும் கூப்பிட்டு பாடுறா, அங்கிருந்து உனக்கு ரிப்ளை வராது அப்படிங்கிற அல்லாஹ். அப்ப இன்னல்லதீன ததுவுன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும், அல்லாஹ்வை தவிர நீங்கள் யாரை கூப்பிடுகிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிமைகள் தான்.
நீங்க எப்படி அல்லாஹ்வுக்கு அடிமையோ அவங்களும் அடிமைதான். இந்த வசனங்கள்லாம் தெளிவா இருக்கிறது. அந்த ஒருத்தனை தான் வணங்கணும், நபிமார்களை வணங்கக்கூடாது, மகானை வணங்கக்கூடாது, சிலையை வணங்கக்கூடாது, சமாதியை வணங்கக்கூடாது. இவ்வளவு வசனங்களையும் தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு இவன் என்ன பண்றான்? அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று சொல்லாதீங்க, உசுரோடு இருக்கிறார்கள், இதை வச்சுக்கிட்டு வணங்கலாங்கிறான. இந்த ஆயத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம்? ஆனா இவ்வளவு வசனங்களையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு என்ன செய்யலாம்? சுத்தி வளைச்சுக்கிட்டு இதை வணங்கலான்னு என்ன ஆதாரம் இருக்குது? அல்லாட்ட உசுரோடு இருக்கிறாங்க, இருந்துட்டு போறாங்க. அல்லாட்ட எல்லாரும் உசுரோடு இருக்கிறான். செத்து போனவன்லாம் கபூர்ல வேற விதமான உசுரோடு இருப்பான். நம்ம உசுரா, நமக்கு இப்ப இருக்கிற மாதிரி உசுரா? இப்ப போன் பண்ணி பேச முடியுமா? கூப்பிட்டா வருவாரா? அட உசுரோட இருந்தா கொண்டு அடக்கம் பண்ணணும் முதல்ல. நம்ம நினைக்கிற மாதிரி உசுரா இருந்தா அவரை கொண்டு அடக்கம் பண்றது கிரிமினல் குற்றமாயி போயிருமே. நம்ம கொண்டு அடக்கம் பண்ணிருக்கோம்ல, ஷஹீதுகள் சொல்லக்கூடிய ஆள்களையும் அடக்கம் பண்ணமா இல்லையா? அப்ப நம்ம கணக்குல மௌத்தாயிட்டாங்க, அல்லாஹ் கணக்குல மௌத்தாவல. அவங்க மட்டும் தானே மௌத்தா போல, காபிர் கூட மௌத்தா போல. ஏன் கபூர்ல வச்சு அடி வாங்கிட்டு காண்டு வருது Hadhees. கெட்டவனை கொண்டு அடக்கம் பண்ண உடனே மலக்குகளை வந்து என்ன செய்வாங்க? அதை செஞ்சதுக்கு இது, இந்த தப்புக்கு அந்த அடி, இந்த தப்புக்கு அந்த கேமரா வரைக்கும். அப்ப அதுல இருந்து என்ன விளங்குது? அபூஜஹில் உயிரோடு இருக்கிறான். அபூஜஹில் இருக்காப்பா? அபூஜஹில் தாங்க உயிரோடு இருக்கிறான். அபூஜஹில் என்ன இருக்கான்? கபூர்ல உயிரோடு தான் இருக்கிறான். அபூலஹப் உயிரோடு தான் இருக்கிறான். எல்லா சைத்தானுகளும் ஃபிரௌனும் உயிரோடு தான் இருக்கிறான். எங்க? வேற ஒரு உலகத்துல. நம்ம உயிர், நம்ம உயிராது நமக்கு இருக்கிற மாதிரி உயிரா? நம்ம பேசினா பதில் சொல்வாரா? நம்ம சாப்பிட கொடுத்தா சாப்பிடுவாரா? குளிரா இருந்தா போற போத்திட்டு வர முடியுமா? அவர் கேட்பாரா குளிரா இருக்குண்டு? அப்ப என்ன நீங்க வழங்குறீங்க? அப்ப அல்லாஹ்வுடைய வசனங்கள்ல ஏராளமான வசனங்கள் தடுத்து இருக்கிறத விட்டு விட்டு இந்த ஒன்னே ஒண்ணு எடுத்துக்கிட்டு என்ன செய்வாங்க? பாத்தீங்களா, அவுலியாக்கள் சிறந்தவர்கள் அப்படிம்பாங்க. அலா இன்ன அவுலியா அல்லாஹில் அகோபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன்பாங்க. அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் இருக்கிறார்களே, இதெல்லாம் அந்த நோய். ஜக்காத்து கொடுக்க மறுப்பவர்களுக்கு வந்த நோய் இருக்கிறத ஒரு ஆயத்தை எடுத்துக்கொண்டு சம்பந்தம் இல்லாமல் பேசி நூத்துக்கணக்கான ஆயத்தை தடுக்கும், அதை விட்டு விடுவார்கள். இந்த ஆயத்தை நேரடியாக அந்த அர்த்தத்தை தரவே தராது. சுத்தி வளைச்சுக்கிட்டு பார்த்தா தர்ற மாதிரி இருக்கு, ஆனா அந்த அர்த்தத்துக்கு சொல்லப்பட்டது இல்ல, ஆனாலும் சொல்வார்கள். அதே மாதிரி செத்து போன ஆட்களுக்கு ஒண்ணும் கேட்காது, காது கேட்காதுன்னு Quran ல தெளிவா இருக்கிறது. லாத்து சிமில் மூத்தா, மூத்தா போன ஆளுக்கு காது கேட்க முடியாது. வமான் தபி முஸ்மீன் மன்பில் குபூர், கபர்ல உள்ளவர்களை உன்னால் கேட்க செய்ய முடியாது. இதெல்லாம் தூக்கி ஓரங்கட்டி வச்சுவிட்டு செருப்போசையை கேட்கும் Hadhees இருக்குல்ல, மையத்துகள் வந்து என்ன செய்யும்? செருப்போசையை கேட்கும். பாத்தீங்களா, ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள், மையத்து செருப்போசையை கேட்கும். அதனால நம்ம என்ன செய்யலாம்? மையத்திட்ட போய் துவா செய்யலான்றாங்க. அடே, மையத்து கேட்காதுன்னு Quran ல வசனம் இருக்கிறது, கபருக்கு உள்ள இருந்தா கேட்காதுன்னு இருக்கிறது. அப்ப இறந்து போனவர்களுக்கு இந்த உலகத்துக்கும் பெரிய பர்சகு, உம்மே வராகிம் பர்சகுன் இலா யோமி யுபாசுன், திரும்ப எழுப்பப்படுற காலம் வரைக்கும் திரை போட்டாச்சுன்னு இருக்கிறது. அதுக்கப்புறம் செருப்போசை கேட்கும்னா செருப்போசை மட்டும் கேட்குன்னு விளங்கிக்க, விதி விலக்குன்னு வச்சுக்க. செருப்போசை கேட்கறதுனால உன் துவா கேட்காது. அதையும் நல்லா சொல்லிக்கிறான். உளவு சமீவு கேட்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் மஸ்தஜாபுலக்கும், உனக்கு அவங்க பதில் தர மாட்டாங்க. பதில் சொல்லி காட்டும் முதல்ல அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் லா யஸ்மௌ துஆக்கும், உங்கள் அழைப்பை அவர்கள் செவியுற மாட்டார்கள். உளவு சமீவு, அவர்கள் செவியுறுகிறார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் மஸ்தஜாபுலக்கும், உங்களுக்கு பதில் தர மாட்டார்கள். இப்படி நிறைய நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இந்த நோய் Quran உடைய வசனங்களை அது தெளிவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் நூத்துக்கு அல்லாஹ் எதுக்கு ரிப்பீட் பண்றான்னு யோசிச்சு பார்க்கணும். ஒரு அகீமு சலாத்தையே பல இடத்துல ரிப்பீட் பண்றான், ஆத்து ஜக்காத்துன்னு பல இடத்துல ரிப்பீட் பண்றான், அல்லாஹ் தவிர யாரையும் வணங்காதீங்கன்னு பல இடத்துல ரிப்பீட் பண்றான், அது எதற்கும் சஜிதா செய்யாதீர்கள்னு பல இடத்துல ரிப்பீட் பண்றான். பண்ணிட்டு ஒரு இடத்துல யாராவது ஒரு ஆளு ஈசா நபி இறந்தவர்களை உயிர்ப்பித்தார்னு வரும். அதை பிடிச்சிக்கிற பாத்தீங்களா, ஈசா நபி இறந்தவர்களை உயிர்ப்பித்தார்கள் என்ன அர்த்தம்? மகான்களுக்கு எது வேண்டாலும் முடியும், அவங்க நினைச்சதெல்லாம் செய்வார்கள், அப்படி உல்டா பண்ணிடுவாங்க. அதுலயே பதில் இருக்கும். இது நீண்டு என் கட்டளையை பெற்று அவர் அதை செஞ்சாரு. அல்லாஹ் கட்டளையை தானே நான் கூட செய்யலாம்ல, அல்லாஹ்வுடைய கட்டளையை பெற்று செஞ்சாருன்னு வருதே தவிர அவர் நினைச்சதெல்லாம் செஞ்சாரா? ஓடோடு விரட்டினாங்கள, பயந்து தெரிஞ்சாரா, தப்பிச்சு ஓடினாரா, அல்லாஹ்வோட காப்பாத்தி மேல தூக்கிட்டு போனா? அப்ப இதெல்லாம் கவனிக்க மறுத்து விடுவார்கள். அப்ப என்ன நோய் என்று கேட்டா, Quran ஐ அணுகுவதற்கு ஒரு முறை இருக்கிறது. ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு சுத்தி வளைச்சுக்கிட்டு நம்மளா ஒரு வியாக்கியானத்தை திணிச்சு இதான் அதுக்கு அர்த்தம்னு சொல்லி நம்ம ஏற்கனவே எடுத்த முடிவுக்கு ஏற்ப Quran ஐ வளைப்பது. Quran என்ன சொல்லுகிறதோ அதுக்கு கட்டுப்படுறதை விட்டுட்டு நம்மளா ஒன்னை எடுத்துக்கிறது. இந்த கருத்தா சரியா இருக்கிறது, இதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது இருக்குதா இப்படி. அதான் Quran என்ன முடிவை எடுக்காம நீங்க பாத்தீங்கன்னா கரெக்டா போயிருவீங்க. நீங்க சைத்தான் எப்படி வர்றான்னு கேட்டா, இவங்களா சில காரியங்களை இவங்களா செஞ்சு கொள்வது, செஞ்சு கொண்டு இதை நியாயப்படுத்துறதுக்கு எது உதவும்? எந்த அளவுக்கு கொண்டாங்க தர்கா கட்டுறாங்கல்ல, தர்கா கட்டுறதுக்கு ஒரு ஆதாரம் கண்டுபிடிச்சிருக்கிறான். இந்த ககுவு வாசிகள் குகை வாசிகள் இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி எல்லாம் சொல்லி கொண்டு போது அவங்க கொஞ்ச நாள் முந்நூறு வருஷம் தூங்குறாங்க. அது முந்நூறு வருஷமும் எவ்வளவு வருஷம் நல்லா தான் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு எழுப்பி விடுறான் அல்லா, ஊருக்கு வந்துடுறாங்க, மக்கள்லாம் அதை பாத்துடுறாங்க. மறுபடியும் போய் குகையில போனோம்னா மூத்தாயிடுறாங்க. மூத்தா போன உடனே காலல்லதீன கலபு அலா அம்ரிஹிம் லனத்தஹிதன்ன அலைஹிம் மஸ்ஜிதா, யாருடைய கை ஓங்கியதோ அந்த மக்கள் சொன்னார்கள், இவர்கள் மீது நம்ம ஒரு மஸ்ஜிதை எழுப்புவோம் அப்படின்னு வரும். இவர்கள் மீது இந்த நல்லடியார்கள் குகைவாசிகள் இருக்காங்கல்ல, இவங்க மேல ஒரு மஸ்ஜிதை எழுப்புவோம். இதை கொண்டாந்து வச்சு பாத்தீங்களா, நல்லடியார்கள் மேல மஸ்ஜித் கட்டலாம், நல்லடியார்கள் அடக்கஸ்தலத்து மேல தர்கா கட்டலாம்னு அல்லாவே சொல்றான். இது யாரு கட்டினா, யாருடைய கை ஓங்கியதோ அந்த சைத்தானும் கட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் ரசூல் தடுத்திருக்கிறாங்க. மனிதன் இறந்தவனுக்காக வேண்டி தர்கா கட்டக்கூடாது, சமாதி கட்டக்கூடாது தடுத்திருக்கிறாங்க. அந்த வசனத்துல எப்படி வரும்னு கேட்டா, காலல்லதீன கலபு அலா அம்ரிஹிம், யாருடைய கை ஓங்கியதோ, யார் பக்கம் மெஜாரிட்டி இருக்கிறதோ அவங்க சொல்லிட்டாங்க தர்கா கட்டிடுவோம் அப்படின்னு ஒரு கெட்டவன் சொன்னதாக Quran ல வருது. அதை அதை இருட்டடிப்பு செஞ்சுட்டு தர்கா கட்டலாம்னு Quran ல இருக்குமாங்க. இப்படி Quran ஐ வந்து Hadhees களை வந்து தங்கள் இஷ்டத்துக்கு வளைக்கக்கூடிய ஒரு போக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போன உடனே சில சஹாபாக்களுக்கு வந்து அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு அது அழிஞ்சு நாசமா போன பிறகு இப்பவும் அந்த நோய் இருந்து கொண்டிருக்கிறது. எழுபத்தி ரெண்டு கூட்டங்கள்ல இந்த மாதிரியான ஒரு கூட்டமும் இந்த மாதிரியான ஒரு சிந்தனையும் இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகத்திற்கு பிறகு இன்னும் என்னென்ன மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் இந்த சமுதாயத்தில் நுழைந்தது என்பதை அடுத்தடுத்த நாட்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.